வேளாண் பெருமக்கள் எடுத்துக்கொண்டால் தண்ணீர் தேவை. இது ஒரு வறட்சியான மாவட்டம். மழையை நம்பி இன்றைக்கு வேளாண் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற மாவட்டம். இந்த மாவட்ட மக்களுக்கு ஒரு செழுமையான பசுமையான பகுதியாக மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் எண்ணினேன். நானும் ஒரு விவசாயி. விவசாய கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை நான் அனுபவ ரீதியாக அனுபவித்திருக்கின்றேன். ஆகவே விவசாயிகள் படுகின்ற துன்பம் களையப்பட வேண்டும். இந்த வறட்சியான மாவட்டத்தை பசுமையான மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக 14,000 கோடி ரூபாய் மாநில நிதியில் இருந்து, மத்திய நிதியிலே இல்ல, மாநில நிதியில் இருந்து ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு தங்குதடை இல்லாம குடிநீர் கிடைக்க வேண்டும். அந்த திட்டத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திலே அறிவிச்சார் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் முன்னிலையிலே இந்த திட்டத்தை நான் துவக்கி வைத்தேன். 6 அரட்டையும் தண்ணி, 6000 கனஅடி தண்ணி அந்த கால்வாய் வழியாக நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் வரை வருவதற்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இவ்வளவு கோடி நிதி ஒதுக்கிட்டது கிடையாது. அந்த நிதியை இந்த மாவட்ட மக்களுடைய நலன் கருதி, விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம், AIADMK கட்சி.